சுவாமியே
சரணமையப்பா,
சுவாமியே ஹரி சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா.
ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையன் ஐயப்பா
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம காந்திநகர் ஐயப்ப சுவாமி திருக்கோவில்ல கூட்டு பிரார்த்தனை வழிபாடு நடக்குது. இந்த கூட்டு பிரார்த்தனை வழிபாடினுடைய நோக்கம் எல்லாருடைய குடும்பத்திலையும் சந்தோஷம் கிடைக்கணும். நிறைய பேர் தொழில் தொடங்கி இருப்பாங்க. புதுசாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு இருக்கிற தொழிலை கொஞ்சம் பெருசாக பண்ணலாம், டெவலப்மெண்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அவங்களுடைய அந்த எண்ணமும் ஈடேறணும். பகவான் வந்து அவங்க நல்ல காரியத்திற்காக அவங்களுக்கும் பகவான் உறுதுணையா இருக்கணுங்கிறதுக்காக அந்த கூட்டு பிரார்த்தனை. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கணும், குழந்தைகள் நல்லபடியா படிக்கணும், குடும்பம் சுபிட்சமா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களா இருக்கணும், முதல்ல நம்மளும் நல்லவங்களா இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனையுடைய சாராம்சம், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அவங்களுக்கு என்ன நல்லா நடக்குதோ அது கடவுளுடைய அனுகிரகத்தினாலதான் நடக்குது. அவரோட அனுமதி இல்லாம ஒரு குப்பையோட அந்த பக்கம் நகராது. அதனால பகவான் நமக்கு இல்லாத நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் கடவுள் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார். அவருடைய விசாலமான பார்வையிலிருந்து நம்ம ஓட முடியாது, ஒளிய முடியாது. அதனால பகவானுடைய எல்லா இடத்துக்கும் அவரை சாட்சியா வச்சு எந்த காரியம் செஞ்சாலும் அவரை சாட்சியா வச்சு தொடங்குனீங்கன்னா இந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும்னு நம்முடைய எண்ணம், ஐதீகம். அதனால இந்த கூட்டு பிரார்த்தனையில ஒவ்வொருத்தருடைய வாய்ப்பு, உங்களுக்கெல்லாம் ஏதாவது கோரிக்கை இருந்தாலும் கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த கூட்டு பிரார்த்தனையில கலந்துட்டு நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்கு. வேண்டுதல், அதாவது நியாயமான கோரிக்கைகள் இங்க நிறைவேற்றப்படும். என்ன நம்மெல்லாம் கோரிக்கை வைக்கிறோமோ பகவான் கிட்ட, அந்த கோரிக்கை இங்க தங்கு தடை இல்லாம பரிசீலிக்கப்படும். இந்த நியாயமான கோரிக்கையா இருந்ததுன்னா பகவான் என்ன பண்ணுவார், அதை நல்லபடியா நடத்தி கொடுத்துருவார். அதனால கடவுள் நமக்கு என்னைக்கு நம்ம கூட இருக்கணும், கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு எல்லாம் கிடைக்கணும்னா சதா சர்வகாலம் ஏதாவது மனசு சஞ்சலப்படும் போதோ சங்கடப்படும் போதோ கடவுளுடைய நாமத்தை சொல்லிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு வந்து நம்மளுக்கு எல்லாம் நல்லதா நடக்கும். இந்த மாதம் மிகவும் முக்கியமான மாதம், புரட்டாசி மாதம். மாதங்கள் எப்படி நான் மார்கழியா இருக்கணும்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரோ, இந்த புரட்டாசி மாதத்தினுடைய தவப்பலன் என்னன்னா சைவ மாதம்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கு உகந்த மாதம். ஹரிஹரனும் ஐக்கியமான ஸ்ரீ தர்மசாஸ்தாவனுடைய அவதாரமாக ஒரு அர்ஷமான திலகப்படும் புரட்டாசி மாசத்துல இன்னைக்கு முதல் சனிக்கிழமை. இந்த முதல் சனிக்கிழமை இந்த புரட்டாசிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல இன்னைக்கு நிறைய சிறப்பான விசேஷங்கள்லாம் நடக்கும். நம்ம பெருமாளுடைய ஒரு அவதாரம் தான் தர்மசாஸ்தா. அதனால ஹரிஹரன் காக்கிற கடவுளும் அழிக்கிற கடவுளும் ஒன்னான ரூபத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு வர்ண வைஷ்ணவமா இருந்தாலும் எந்த ஆத்திகமா இருந்தாலும் பகவான் ஐயப்பனுக்கு ரொம்ப சிரமமா பொருந்தும். அதனால இந்த புரட்டாசி மாதம் நல்லபடியா நம்மளுக்கு எல்லாருக்கும் வரணும்னு பகவானை வேண்டிக்குவோம். ஒரு சின்ன ஒரு அருமையான வேண்டுகோள் உங்ககிட்ட விடுறோம்.
ஒவ்வொரு வாரமும் இங்க நடக்கக்கூடிய அன்னதானத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கிற மாதிரி பார்த்து உங்களோட வாழ்க்கையில நீங்க நடக்கும்போது பெருசா நான் கொடுக்க முடியாட்டிங்க கூட ஒருபடி அரிசி எடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் சமைக்கும் போது ஒருபடி அரிசி எடுத்து வச்சு இங்க கொண்டு வந்து வர இந்த மாதிரி சமர்ப்பணம் பண்ணலாம். சமர்ப்பணம் பண்றதுக்கு மனசுதான் தேவை, பொண்ணோ பொருளோ தேவையில்லை. அதனால இந்த அன்னதானம் உங்களால மட்டும்தான் நடக்குது. இந்த அன்னதானம் வந்து பகவானுக்கு பிடிச்ச தானம் அன்னதானம். எந்த போதுன்னு சொல்லக்கூடிய ஒரே தானம் அன்னதானம். இந்த அன்னதானம் பண்ண பண்ண நம்முடைய கர்மம் எல்லாம் தொலைங்கிறதுனாலதான் எங்கெங்கேயோ கடல் கடந்து நிறைய பேர் வந்து இந்த அன்னதானத்தை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு அன்னதானம் ஒவ்வொரு சனிக்கிழமை நம்மளுக்கு அன்னதானம் நடக்குது. இன்னைக்கு அன்னதானத்துடைய உபயதாரர்கள் வந்து மதிப்புக்குரிய தெய்வத்திரு தேவராஜ் குருசாமி ஐயப்ப பக்தர்கள். ஒரு காலத்துல அவரெல்லாம் இருந்து நடத்துனது இன்னைக்கு தெய்வாதீனமா ஸ்ரீ தர்மசாஸ்தா பாதத்துல அவர் சந்தம் அடைச்சிட்டார். அதனால அவருடைய ஞாபகார்த்தமாக இன்னைக்கு தொடர்ந்து இந்த அன்னதானம் வந்து நடந்துட்டே இருக்கு. அதனால எப்பவும் தொடர்ந்து இந்த அன்னதானம் நடக்கணும்னு பகவானை வேண்டிக்குங்க. உங்க பேர் என்ன சாமி சொன்ன?
கலா முருகேஷ்.
இன்னைக்கு அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சின்னஞ்சிறுசு இந்த கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும். இந்த கல்யாணம் பண்ணிட்டு சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம், சின்ன சின்ன ஒரு சங்கடத்துக்கெல்லாம், குட்டி குட்டி பிரச்சனைக்கெல்லாம் மூஞ்சி காட்டிக்குவோம். கணவன் மனைவிக்கெல்லாம் கோர்ட்ல போய் பாத்தீங்கன்னா எவ்வளவு டைவர்ஸ், புரிதல் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்காது. ஈகோ பிரச்சனைனால ஏதோ ஓட்டுனா போதும், நாலு பேர் ஏதாவது சொல்லிடுவாங்க, நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு பாதி பேர் லைஃப் அப்படிதான் ஓடிட்டு இருக்குது. இது என்னன்னா புரிதல் இல்லாதனால இந்த வருஷத்துலையும் இந்த இதுலையும் கூட எண்பது வயசு வரைக்கும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ்ந்து இன்னைக்கு கலா முருகேசன் அவர்கள் எண்பதாவது அவங்க பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. அதாவது சஷ்டி பூர்த்தி விழான்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டி பூர்த்தி விழா அவங்க இந்த எண்பது வயசு வரைக்கும் இருந்து அவங்க இன்னைக்கு அன்னதானம் இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த அன்னதானம் வந்து அவங்களுடைய குடும்பத்தின் சார்பாக இந்த அன்னதானம் நடக்குது. அவங்களுடைய அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு வயசோ பக்குவம் கிடையாது. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கட்டும்னு அவங்களுக்காக பகவான் இன்னும் கைகால் சுகமா இன்னும் நிறைய தர்மகாரியம் பண்ணணும்னு அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஒரு மனிதனுடைய இயல்பு என்னன்னா சைன் லிங்கும்பாங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்காக உதவி செய்யறதுக்கு தான் கடவுள் படைச்சிருக்கிறார். ஆனா இன்னைக்கு யாரும் அப்படி பண்றது இல்லை. போட்டி பொறாமை நிறைய விஷயத்துல நம்ம ரூட்டை மாத்தி போயிட்டு இருந்த கலியுகத்துக்காக என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் போயிட்டு இருக்கிறோம். அதனால மனசை தூய்மையா வச்சுட்டால் அந்த இடத்துல கடவுள் இருக்குவார். பகவான் யார் என்ன சொன்னாலும் சரி காதுல கேட்டுக்காதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு அந்த அந்த ஒரு இதுலயே நம்ம போயிட்டே இருப்போம்.
அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த நீராஞ்சனம் பத்தி சொல்லியிருப்பாங்க. நீராஞ்சன வைபோகம் நடக்கும். நீராஞ்சனம் எளிமையான பரிகாரம். எந்த சபரிமலையில எந்த பூஜை எந்த கோவில்ல பூஜை வச்சாலும் இந்த நீராஞ்சனம் முதல் படியாக இந்த நீராஞ்சனத்தை எடுத்துட்டு போய் பூஜை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நீராஞ்சனம் நம்ம காந்திநகர் ஐயப்ப சுவாமி திருக்கோயில ஒவ்வொரு சனிக்கிழமையும் போடுறோம். இது விளம்பரத்துக்காக இல்லைங்க. ஏதாவது நிறைய பண்ண கடவுளுக்கு விளம்பரம் தேவையில்லை. ஒவ்வொரு நிகழ்வு நடக்கிறதே இந்த நீராஞ்சனம் போட்டு எத்தனையோ பேர் நிறைய நிகழ்வெல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. நம்ம சில நேரத்துல சொல்லுவாங்க, அவங்களை கொண்டு வந்து சாட்சியை நிறுத்த வைங்க. கடவுளுக்கு சாட்சிகள் தேவையில்லை. ஆத்மார்த்தமா உணருதல் மட்டும்தான் வேணும். நம்ம இந்து சனாதன தர்மத்துல உணருதல், கடவுள் என்ன பண்ணணும், உணரத்தான் முடியும். காத்து எப்படி பார்க்க முடியாதோ, வாசத்தை எப்படி நம்ம பார்க்க முடியாதோ, உணர முடியுமோ, அதே மாதிரி கடவுளுங்கிற ஒரு ஒரு கேரக்டரை, ஒரு ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை நம்ம உணரத்தான் முடியும். அதனால ஆத்மார்த்தமா கடவுளை வேண்டிட்டே இருங்க. நம்மளுக்கு என்னைக்குமே நல்லது நடக்கும். கடவுள் என்னைக்கு நம்ம கூட இருப்பார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத வாழ்க்கை சந்தோஷமா பயணிச்சுட்டு இருக்கோம். அதனால கடவுளை எதிர்பார்ப்பு எல்லாம் கம்மி பண்ணிட்டு பழகிறவங்களை யார் என்னன்னு பார்க்காம நம்ம நல்லபடியா பழகுவோம். கடவுள் என்னைக்கு நம்ம கூட துணை இருப்பார். ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் வர்றது ராகு காலம்னு சொல்லுவாங்க. கால சர்ப தோஷம், வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பகவான்கிட்ட கோரிக்கை வச்சு உங்க கையால பால் கொண்டு வந்து அதுல மஞ்சள் கலந்து அபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி அன்னதானம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். இன்னைக்கு அன்னதானம் சிறப்பான ஏற்பாடாயிருக்கு. நீங்களும் இந்த அன்னதானத்துல கலந்துக்குங்க. பகவான் என்னைக்கும் துணை இருப்பார். ஒரே மாதிரி வர்றது நம்ம மண்டல பூஜை இருபதாவது வருஷம். இந்த வருஷம் இருபது வருஷம் நம்ம இந்த இன்னைக்கு மண்டல பூஜையில கடந்து வந்து இந்த இருபது வருஷம் இத்தச்சோடு சமஸ்தானம் இந்த இடத்துல ஆயிருக்கு. எவ்வளவோ கஷ்டங்களை, அதாவது குப்பையிலிருந்து இன்னைக்கு கோபுரம் ஆயிருக்கு. இந்த இப்படிப்பட்ட ஒரு விசேஷ காலங்கள்ல வர்ற டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மண்டல பூஜை சிறப்பா நடக்க போகுது. அதனால உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய நிறைய சப்போர்ட் தேவை. அதாவது நிதியுதவி தேவை, பொருளுதவி தேவை, உடல் உழைப்பு தேவை. நீ என்னால முடியுங்க, நான் வேலை செய்யணும்னா தாராளமா தயவு செஞ்சு வந்து வேலை செய்யுங்க. மூணு நாளும் மூணு நேரம் அன்னதானம் நடந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு மாசமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே மெடிக்கல் கேம்ப்பு, மெடிசன் எல்லாமே ஃப்ரீயா கொடுப்போம். ஏன்னா பொதுக்காரியம் இறைபணி மட்டும் இல்லாமல் பொதுப்பணி நம்ம ட்ரஸ்ட் மூலியமா செஞ்சுட்டே இருக்கிறோம். இந்த ஊர் பொதுமக்கள் இல்லாத எல்லாருக்கும் இது வந்து ஒரு எடுத்துக்காட்டா விளங்கணும். யார் எதை சொன்னாலும் காதுல வாங்கிக்காம நம்ம போற இலக்கை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம இந்த இலக்கு போய் அடைக்க முடியும். அதனால பகவான் என்னைக்கு நம்ம தோட துணை இருப்பார். சரணம் கூப்பிடலாம். உங்களுக்குள்ள நிறைய வேண்டுதல் இருக்கலாம். சிலதெல்லாம் சொல்ல முடியும், சில சொல்ல முடியாது. கடவுள்கிட்ட நீங்க பகவான்கிட்ட ஒரு அப்பாவா, ஒரு அம்மாவா, ஒரு சகோதரனா, ஒரு நண்பனா நினைச்சுக்கோங்க. நீங்க என்ன வேணுமோ அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கங்க. என்ன வேணுமோ கேட்டு வாங்கிங்க. உரிமையோட கேளுங்க. கண்டிப்பா அவர் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார். நம்ம கேட்கறதுக்கு தயாரா இருக்கணும். முதல்ல ஆத்மார்த்தமா அன்போட நம்பிக்கையோட கேளுங்க. பகவான் என்னைக்கு நம்ம கூட இருப்பார்.
கூட்டுச்சரணம். இந்த சரணகோஷத்தினுடைய பாராம்சம், பூவோ பொண்ணோ போட்டோ நம்ம எடுத்து வச்சிருவோம். ஆனால் பகவானுக்கு போய் சேர்றது இந்த சரணகோஷம் மட்டும்தான். அதனால சரணகோஷ பிரியனேங்கிறோம், அன்னதான பிரபுவே சரணகோஷ பிரியனேங்கிறோம். ஐயப்பன் கலியுக அவதார புருஷன். அதனால பகவானை வேண்டிக்குங்க, என்னைக்கு நம்ம கூட துணை இருப்பார். சரணம் கூப்பிடலாம். சுவாமியே சுவாமியே சுவாமியே, மூலகணபதி பகவானே, மாதா பிதா குரு தெய்வங்களே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, ஸ்ரீ தர்மசாஸ்தாவே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, சக்தமான தெய்வமே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, ஜோதி சுரூபமான தெய்வமே, ஹரிவரனும் ஐக்கியமான தெய்வமே, ஹரிஹரபுத்திரனே, சக்கரதாரியின் திருமகனே, ஜடாயுதமேந்தும் சிவபெருமான் திருமகனே, சக்தி உமை பாலனே, சங்கடங்கள் தீர்ப்பவனே, ஏற்றுக்கொண்டல் புரிய வேண்டும் பகவானே, கர்மாபலங்களை தீர்த்தல் புரிய வேண்டும் பகவானே, தவறேதும் செய்திருந்தால் மன்னித்தர வேண்டும் பகவானே, தவறேதும் செய்யாமல் கண்ணத்து தர வேண்டும் பகவானே, கண்டிப்பதில் தாய் உள்ளம் படைத்தவனே, கண்டிப்பதில் தந்தை உள்ளம் கொண்டவனே, நண்பனான குருவான தெய்வமே, நீதி வழங்கும் நீதிபதியே, தர்மத்தில் நாட்ட பிறந்த ஸ்ரீ தர்மசாஸ்தாவே, காந்தி நகரில் அவதரித்த ஐயப்ப தெய்வமே, முத்தரதாரியே, யோகய பட்டயதாரியே, யுகத்தில் அமர்ந்த தெய்வமே, முடிப்பிரியனே, உலகற்றிய ஜோதியே, சர்வலங்கார பிரியதசரனே, பிரதான பிரபுவே, பிரகாச பிரியனே, சுவாமியே சுவாமியே சுவாமியே. ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையனையப்பா சுவாமியே சரணமையப்பா. திண்ணியல் முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பணியைப் போல நன்னியனின் முன்னுங்கட சென்றிடல் வேண்டும் அண்ணாய் அப்பா நான் வேண்டுதல் கேட்டல் புரிதல் வேண்டும், ஆறு இருக்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கடமும் சென்றேன் எந்த திருப்புகழை ஏற்படல் வேண்டும், செப்பாதமிழவேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தல் வேண்டும், தப்பேதும் நான் செய்யும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவாணி பிரியாத நிலைமையும் வேண்டுமனே சுவாமியே. ஓமரிகர சுந்தரானந்த சித்தனையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
அன்பான வேண்டுகோள், சாப்பிடும் போது யாருக்கிட்டையும் யாரும் பேசாதீங்க. தயவு செய்து சாப்பாடை மிச்சம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உள்ளுக்குள்ள பாத்திரங்கள் அலோடு கிடையாது. எது வந்தாலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து இந்த பக்கம் வாங்கிக்கலாம். பூர்ணமான ஒத்துழைப்பு கொடுக்கணும். முதல்ல பேச்சை கம்மி வேண்டிட்டு, ஏன்னா பகவான் அந்த சாப்பாடு தான் நம்மளுக்கு சாமி, உணவே கடவுள். அதனால சாப்பிடும் போது கொஞ்சம் ரெஸ்பான்ஸோட சாப்பிடுவோம். சுவாமி சரணம்.